வணக்கம் மக்களே, கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் என்னென்ன மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய உடல் சீராக இருக்கிறதுக்கு தேவையான ஐநூறுக்கும் மேற்பட்ட செயல்பாடுகளில் கல்லீரல் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அதனால தான் நம்ம கல்லீரல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நாம் உட்கொள்ளக்கூடிய அனைத்து கொழுப்புகளும் புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை நிர்வகிக்கிறது கல்லீரலினுடைய பொறுப்பாக இருக்குது. ஸோ கல்லீரலில் ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது நிறைய செயல்பாடுகளை பாதிக்கும். தற்போதைய சூழலில் பலர் வீட்டிலிருந்தே வேலை செய்வதன் காரணமாக நீண்ட நேரம் உட்கார்ந்து இருக்கிறதால உடல் செயல்பாடு வந்து குறைஞ்சி ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்கள் அதிகரித்து காணப்படுறதால பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கு அதிகமான காரணமாக அமையுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் இல்லாமல் கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்க என்னென்ன உணவுகளை சாப்பிடலாம் அப்படின்னு பற்றி தெரிஞ்சுக்குவோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பூண்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்ட பூண்டுல செலினியம் என்ற கனிமம் வந்து காணப்படுது. இது கல்லீரலை சுத்தப்படுத்துறதுக்கும் கல்லீரல் நொதிகள் மற்றும் நச்சுக்களை அகற்றுறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. மேலும் பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் சொல்லக்கூடிய வேதிப்பொருள், அப்புறம் விட்டமின் சி எம் சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் இது எல்லாமே நிறைந்து அதிகமாக காணப்பட்டதால பூண்டு கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஏற்ற ஒரு உணவுப் பொருளாக இருக்கு. ஸோ கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் நீங்கள் பூண்டை எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை நீங்கள் கல்லீரல் ஆரோக்கியம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், vitamin A, vitamin B six மற்றும் இரும்புச்சத்து உள்ளிட்ட எல்லாமே வந்து கல்லீரலை ஆக்சிஜனேற்ற சேதம், ஆக்சிஜனேற்ற வீக்கம் மற்றும் கல்லீரல் வீக்கம், கல்லீரல் அழற்சி உள்ளிட்ட சிக்கல்களிலிருந்து பாதுகாக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய உடலிலிருந்து நச்சுக்களை அகற்றக்கூடிய திறனை அதிகரிக்கிறதுக்கு பீட்ரூட் தான் உதவிகரமாக இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கோங்க. பச்சை இலை காய்கறிகளை நீங்கள் கல்லீரல் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். நமது அன்றாட உணவில் பச்சை இலை காய்கறிகளை கட்டாயம் நம்ம சேர்க்கணும். ஏன் அப்படின்னா பச்சை இலை காய்கறிகளில் பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் மேங்கனீஸ் உள்ளிட்ட பல சத்துக்கள் இருக்குது. எனவே தினசரி நம்மளுடைய உணவில் நம்ம பச்சை இலை காய்கறிகளை சேர்த்துக்கொள்வது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நச்சுக்கள் மற்றும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனங்களை நடுநிலையாக்கி அதன் மூலம் கல்லீரலை வந்து நம்ம பலப்படுத்திக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ கல்லீரல் பலம் பெறுவதற்கு நீங்கள் வந்து பச்சை இலை காய்கறிகளை எடுத்துக்கொள்வது ரொம்பவே அவசியம். பெரி பழங்களை நீங்கள் கல்லீரல் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கோங்க. பெரி பழம் காஸ்ட்லியானது தான், ஆனால் எப்படியாவது நீங்கள் இதை எடுத்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா கல்லீரல் பலம் பெற ஆரம்பிக்கும். ப்ளூபெர்ரி, ராஸ்பெரி மற்றும் கிரான்பெரி உள்ளிட்டவைகளில் வந்து பாலிஃபினால்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுது. இது நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சீராக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. உயிரணு மரபு வழியை அதிகரிப்பதன் மூலமும் வீக்கத்திற்கான வாய்ப்பை குறைப்பதன் மூலமும் இந்த ப்ளூபெரிக்கள் வந்து இந்த ப்ளூபெரி, ராஸ்பெரி, இந்த பெரி பழங்கள் எல்லாமே நம்மளுடைய கல்லீரல் சேதமாகாமல் பாதுகாக்குது. ஸோ நம்ம அந்த பெரி பழங்களையும் கல்லீரல் ஆரோக்கியம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். சிட்ரஸ் பழங்களை நீங்கள் கல்லீரல் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். சிட்ரஸ் பழங்களில் அதிக அளவு சிட்ரிக் அமிலம் இருக்குது. அதுக்கப்புறம் பொட்டாசியம் சத்து இருக்குது, விட்டமின் சி எம் சொல்லக்கூடிய உயிர் சத்து, சத்துக்கள் எல்லாமே காணப்படுது. உங்களுடைய கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் வீக்கத்தை குறைக்கக்கூடிய பண்பும் இந்த சிட்ரஸ் பழங்களில் காணப்படுது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொண்ட சிட்ரஸ் பழங்கள் கல்லீரல் நச்சுத்தன்மையை மேம்படுத்தி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லீரல் வந்து இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளியேற்றி ஆரோக்கியமாக கல்லீரல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ நீங்கள் சிட்ரஸ் பழங்களையும் எடுத்துக்கோங்க. ஆலிவ் ஆயிலை நீங்கள் உங்களுடைய கல்லீரல் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். அதிக கொழுப்பு சாப்பிட்றது கல்லீரலுக்கு உகந்தது அல்ல அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் சில கொழுப்பு சத்துக்கள் இருக்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துக்கிறது, இந்த ஆயில் எடுத்துக்கிறது உங்களுடைய உறுப்புக்கு நன்மை தரக்கூடும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ ஆலிவ் எண்ணெயை நீங்கள் தேவையான அளவு, உங்களுடைய உடலுக்கு ஏற்ற தேவையான அளவு இந்த ஆலிவ் எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா கல்லீரல் செயல்பாட்டை உங்களால் மேம்படுத்துறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த ஆலிவ் எண்ணெயில் இருக்கக்கூடிய நிறைவு உறாத கொழுப்பமிலங்கள் காரணமாக தான் உங்களுடைய கல்லீரல் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதனால் கல்லீரல் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் நீங்கள் ஆலிவ் எண்ணெயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா மக்களே, கல்லீரல் வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த உறுப்பு அப்படின்றத இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் வராமல் முன்கூட்டியே தடுக்கணும் அப்படின்னாலும், வந்திருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்திக்கணும் அப்படின்னாலும் இந்த பதிவில் சொல்லக்கூடிய இந்த உணவுகளை தொடர்ந்து சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக உங்களுடைய கல்லீரலுடைய நலனை பாதுகாத்து நீங்களும் நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.